அனைவருக்கும் வணக்கம். நம்ம ட்ரிபிள் கார்ஸில் இன்றைக்கி ஒரு பெஸ்ட்டான வெஹிக்கிள் பார்க்குறோங்க. எல்லாத்துக்கும் பிடிச்சமான ஒரு வெஹிக்கிள். டொயோட்டாவில் வந்து ஒரு நேரத்தில் கலக்கின வெஹிக்கிள் Toyota qualis. ஒரு எட்டு பேர் எயிட் சீட்டரில் வந்து ஒரு நேரத்தில் வண்டி, இந்த வண்டி அடிக்க வண்டி கிடையாது. அப்படி ஒரு குவாலிட்டியான வண்டி Toyota qualis. இப்போ வரைக்கும் மார்க்கெட்டில் இதுக்குன்னு ஒரு தனி ஒரு மரியாதை, ஒரு தனி கௌரவம் இருக்குது. அதே போல் ஒரு வண்டி நம்ம இன்றைக்கி ஒரு தெளிவான வண்டிங்க. இது என்னுடைய சொந்த ஒரு யூஸ் பண்ண காரு. வண்டி அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு குவாலிட்டியான வண்டி. நீங்களே வீடியோ லைவில் பாருங்கள். ரொம்ப ஒரு சுத்தமான வண்டிங்க. வண்டி ரெண்டாயிரத்தி நாலு F S, A C, power steering, power window. நான் பவர் விண்டோ ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கேங்க. ரிமோட் லாக் இருக்குது. நாலு tyre brand new tyre, alloy wheel. வண்டி ஒரு new paint, company original paint அடித்து வண்டி ரொம்ப ஒரு குவாலிட்டியாக இருக்குங்க. எந்த டிங்கர் ஒர்க்கு, பேட்ச் ஒர்க்கு எதுவுமே கிடையாது. வண்டி அந்த அளவுக்கு ஒரு அட்டகாசமான வண்டி. ரொம்ப கிளியரான பாடியில், எந்த ஒரு பாடியில் ஒரு அலசலும் இல்லாமல் வண்டி அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவாக இருக்குங்க. வண்டி வந்து நேரில் பாருங்கள். நீங்கள் எப்படி நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க, அதுக்கு இன்னும் ஒரு மடங்கு தான் கூட இருந்தவரை ஒரு பர்சன்ட் கம்மியாக இருக்குது. ஏன்னா வண்டி ரொம்ப ஒரு குவாலிட்டியான வண்டி. தமிழ்நாட்டில் இப்படி ஒரு வண்டி இன்றைக்கி Toyota qualis எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த ஒரிஜினாலிட்டியாக வந்து வண்டி அமையிறது வந்து இன்றைக்கி Toyota qualis ரொம்ப மார்க்கெட்டில் கம்மிங்க. நான் பார்த்து பார்த்து எடுத்த வண்டி. நம்ம அந்த வண்டி கொடுக்கலான்னு ஒரு அபிப்பிராயம் இருக்குது. அதனால வாங்குகிற கஸ்டமர் பெஸ்ட்டான கஸ்டமராக இருந்தால் நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். ட்ரிபிள் கார்ஸில் என்றைக்குமே பெஸ்ட்டான கார் தான் கொடுத்துட்ருக்கோம். நிறைய கஸ்டமருக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இந்த கார் வந்து வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டீசல் டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துட்றேங்க. நம்ம பொங்கல் ஆஃபர் வந்து டீசல் டேங்கில் அவங்க எந்த ஊரும் வந்தாலும் சரி, அவங்க ஊர் போகிற வரைக்கும் ஒரு ஃபுல் டேங்க் டீசல் பண்ணி கொடுத்துட்றேன். ஒரு அட்டகாசமான வண்டி பாருங்கள். வண்டி நான் சொல்ல தேவையில்லை. ஒரு அந்த அளவுக்கு வண்டி ரொம்ப ஒரு பிளாக் கலரில், அதாவது மற்றவங்க வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் வண்டி பிளாக் எடுத்துகிட்டு வேறு கலர் அடிப்பாங்க. இது கம் புக்கில் என்ன இருக்கோ அதே கலர் தான். சீட்லாம் பாருங்கள், ரொம்ப கிளியர். டேஷ் போர்டு புது வண்டி மாதிரி இருக்குது. சீட்டு வந்து அமெரிக்கன் லெதர்னு சொல்லிட்டு பத்தொம்பதாயிரரூவா கொடுத்து அடிச்சிருக்கேங்க. என்கிட்ட ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு என்கிட்ட பில் இருக்குது. வண்டி எடுக்கிறவங்க வந்தால் நான் கண்டிப்பாக நேரில் உங்களுக்கு பில்லை காட்டுறேன். சீட்டு பத்தொம்பதாயிரரூவா, ஃப்ளோர் மேட்டு, நாலு அஞ்சு டோர் பேடு, அப்புறம் Android player, reverse camera, sensor, அப்பாலிஸு. வண்டியில் வந்து ஏ டு ஜெட்டு வரைக்கும் வண்டியில் ஒரு புது வண்டி எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஃபுல் ஏ டு ஜெட்டு வரைக்கும் நான் ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணி இந்த வண்டியில் வச்சுருக்கேன். இந்த வண்டியில் சீட்லாம் பாருங்கள். வண்டி அந்த அளவுக்கு ரொம்ப பிராண்ட் நியூ வாங்க. நீங்கள் Toyota qualis ஷோரூமில் ஆரம்பத்தில் நீங்கள் எடுக்கும்போது எப்படி இருக்குமோ அந்த குவாலிட்டியில் நீங்கள் வண்டி பார்க்கணுன்னு சொன்னால் இந்த வண்டி நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் குவாலிஸு விரும்புகிறவங்க இருக்கிறீங்க. ஒரு பெஸ்ட்டான வண்டி நமக்கு அமைய மாட்டேங்குது. நிறைய பேர் நீங்கள் நிறைய இடத்துல வண்டி தேடிக்கலாம். அப்படி நீங்கள் தேடுறவங்க நம்ம ட்ரிபிள் கார்ஸ் வாங்க. ஒரு பெஸ்ட்டான பைக்கில் உங்கள் ஆசைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் எடுத்து அந்த வண்டியை சந்தோஷமாக வச்சு ஓட்டலாம். அந்த வண்டி ரோட்டில் போகும்போது நாலு பேர் கேட்பாங்க. ஒரு பழைய மாடல் ரெண்டாயிரத்தி நாலு மாடலு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு, இன்சூரன்ஸு அந்த வண்டிக்கு எடுக்கணுங்க. மற்றபடி அந்த இப்படி ஒரு ஓல்டு மாடல் வண்டி இன்றைக்கி இவ்வளோ குவாலிட்டியாக இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கக்கூடிய அளவுக்கு இந்த வண்டி அந்த அளவுக்கு ஒரு அட்டகாசமாக இருக்குது. பாடி லைனில் ஒரு சின்ன ஸ்க்ராட்சு டென்ட் எதுவுமே பார்க்க முடியாது.
அந்த அளவுக்கு வண்டி ரொம்ப ஒரு பெர்ஃபெக்டான கண்ட்ரோலில் இருக்குங்க. உங்களுக்கு தெரியும், குவாலிஸ் வந்து ஒரு நல்ல வண்டி அமையிறது இந்த காலத்தில் ரொம்ப கம்மி. வண்டி ஒரிஜினல் கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. வண்டி ஒரு புத்தம் புதுசு எப்படி இருக்குமோ அதே போல் இன்ஜின்லாம் அந்த அளவுக்கு ரொம்ப நூற்றுக்கு நூறு குவாலிட்டியாக இருக்குங்க. வண்டியில் engine oil, gear oil, ground oil எல்லாமே நியூவாக சேஞ்ச் பண்ணியாச்சு. நீங்கள் எடுத்து நீங்கள் ஒரு ரூபா வண்டிக்குன்னு செலவு பண்ண தேவையில்லை, அந்த அளவுக்கு இருக்குது. ஏசி, சென்டர் ஏசி இருக்குது, ஃப்ரண்ட் ஏசி இருக்குது. வண்டி ஏசி கூலிங்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நல்லா பவர் ஸ்டீரிங் நைஸாக இருக்கும். நீங்கள் வண்டி எடுத்து ஒரு ரூபா நீங்கள் வந்து அந்த வண்டிக்குன்னு செலவு பண்ண தேவையில்லை. அந்த அளவுக்கு நீங்கள் வண்டி லைவில் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் வண்டி நேரில் இருக்கும். இந்த வண்டி நான் ஒரு சின்ன ஃபைனான்ஸ் ரேட்டாக கொடுக்குறேன் தவிர மற்றபடி இந்த வண்டி எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நான் அந்த வண்டி நான் அவ்வளோ செலவு பண்ணி என்னுடைய ஓனுக்கு அந்த அளவுக்கு அந்த வண்டியை நான் பெர்ஃபெக்டாக வச்சுருந்தேன். வந்து வண்டியை பாருங்கள். இந்த வண்டி எடுக்கிறவங்க உண்மைக்கு லக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. தமிழ்நாட்டில் இப்படி ஒரு பெர்ஃபெக்டான வண்டி அமையிறது ரொம்ப கஷ்டம். நம்ம ட்ரிபிள் கார்ஸில் என்றைக்குமே கஸ்டமருக்கு பெஸ்ட்டான வகையில் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் நீங்கள் இன்றைக்கி ஒரு பெஸ்ட்டான வகையில் பார்த்துட்ருக்கீங்க. இதே போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வண்டி உங்களுக்காக நம்ம சேனலை டெய்லி நீங்கள் பார்க்கலாம். நம்மளுடைய சேனல் நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு ஒரு புது புது வீடியோ உங்களுக்கு வந்துட்டுருக்கும். உங்களால் நீங்கள் நாலு பேருக்கு இந்த வண்டி வாங்கணும்னு சொன்னால் நீங்கள் நம்மளை ரெஃபர் பண்ணுங்கள். அந்த அளவுக்கு நம்ம பெஸ்ட்டான வண்டி தான் தமிழ்நாட்டில் கொடுத்துட்ருக்கோம். வண்டியில் வந்து நீங்கள் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. ஒரு பிளாக் கலர், நீங்கள் வண்டி என்ன கலரோ அதே கலர் தான் புக்லேயும் இருக்கும். மற்றவங்கள போல் வண்டி எடுத்துகிட்டு புக்கில் வந்து சேஞ்ச் பண்ணுறது கிடையாது. இது வண்டி இறங்கும் போது எஃப்எஸ்ஸு மிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, டொயோட்டா குவாலிஸில் மிஸ்ட்டு வண்டி. ஒரு க்யூரான ஒரு பெர்ஃபெக்டான வண்டி. இந்த லெவலில் வண்டி கிடைக்கிறது தமிழ்நாட்டில் ரொம்ப கஷ்டங்க. வாங்க முந்திக்கிறங்க. பெஸ்ட்டான ப்ரைஸு நாலு லட்சத்தி இருபதாயிரரூவா நான் கோட் பண்ணுறேன். ஃபோனில் கால் பண்ணி பேசுங்க. இந்த குவாலிஸ் விரும்பக்கூடியவங்க கண்டிப்பாக நான் ஒரு சின்ன நெகட்டிவ் பண்ணி தரேன். அந்த அளவுக்கு வண்டி ஒரு பெர்ஃபெக்டான வண்டி. நம்ம ட்ரிபிள் கார்ஸ் வந்து வண்டியை பார்த்துட்டு வண்டியை ஓட்டி பார்த்துட்டு நீங்கள் மெக்கானிக் கூட செக் பண்ணிவிட்டு இந்த லெவலுக்கு ஒரு பெருசான வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. அனைவருக்கும் ட்ரிபிள் கார்ஸோடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.